Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு நேஷனல் பாண்ட் சம்மந்தமாக ஒரு வீடியோ பார்த்தோம். அதில் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிச்சிருந்துச்சி. அதிகமான பேர் வந்து நேஷனல் பாண்டை பற்றி இன்னும் டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கீங்க. அதனால தான் வந்து இந்த வீக்கில் வந்து நம்ம நேஷனல் பாண்டில் இருக்கிற ஒரு 5% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திட்டத்துலேருந்து வர்ற வருமானம் வந்து உங்களுக்கு ஷரியா கம்ப்ளைண்ட்டோட உள்ளது. அதனால் நீங்கள் இதில் தைரியமாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். யாரெல்லாம் வந்து ஒரு வட்டி வருமானம் வேணாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு இந்த திட்டம் சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஷார்ட் டேர்மில் முதலீடு பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு 5% வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த 5%ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் கிடைக்கிற ரிட்டர்ன் மாதிரி கிடையாது. நீங்கள் திரகத்தில் நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க, UAE இருக்க அதே கரன்சியில் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்க போகுது. ஒரு திரகத்தோட மதிப்பு வந்து இந்தியன் ருபீஸில் பார்த்தீங்கன்னா 23.55 அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ரேஞ்சில் இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ரிட்டர்னை நீங்கள் பார்க்க முடியும். மற்றபடி நீங்கள் மற்ற பேங்க்கில் நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா வந்து ஒரு 4%, 3.5 to 4% அப்படிங்கிற அளவுக்கு தான் ரிட்டர்ன் கிடைக்கும். அதே நேரத்தில் நேஷனல் பாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5% வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் வந்து இதில் மீன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நேஷனல் பாண்டுங்கிறது செக்யூரான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேஷனல் பாண்டுங்கிறது வந்து துபாய் கவர்மெண்ட் தான் வந்து இதை செயல்படுத்துது. அதனால் வந்து நீங்கள் செக்யூராக நம்பலாம். எதற்காக நம்ம நேஷனல் பாண்டில் முதலீடு பண்ணணும், இப்படிப்பட்ட 5% வந்து எதற்கு நம்ம முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எய்தர் உங்களோட UAE இருக்க பணத்தை வந்து நீங்கள் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி நீங்கள் பணம் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்படிப்பட்ட திட்டம் சிறந்தது. ஏன்டா ஷார்ட் டேர்மில் வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள் பணத்தையும் செக்யூராக வச்சுக்க முடியும், அதுலேருந்து வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியில் முதலீடு பண்ண விருப்பப்படுறாங்களோ அவங்க கையில் வந்து கேஷ் இருக்கும். அந்த கேஷை வந்து வெறும் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அதில் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வந்து 3 to 4%க்குள்ளே அந்த ரிட்டர்ன் கிடைக்கும். பட் அப்படிப்பட்டவங்க வந்து நேஷனல் பாண்டில் முதலீடு பண்ணுறப்ப அதில் வந்து 5% ரிட்டர்ன் கிடைக்கிறப்ப அது வந்து அதை விட வந்து இது பெட்டரான ரிட்டர்னாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் போடுற பணங்கிறது வந்து ஒரு 90 நாட்களுக்கு வந்து நீங்கள் வெளியில் எடுக்க முடியாது. இந்த லாக்இன் பீரியட் இருக்குது. உங்களோட லாக்இன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை எடுக்க முடியும். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 5% ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அதில் நீங்கள் வந்து 5 மாதம் வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களோட பணத்தை நீங்கள் ஹோல்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ ஷார்ட் டேர்மில் வந்து யாரெல்லாம் வந்து முதலீடு பண்ணிட்டு அதுலேருந்து ரிட்டர்ன் எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு இப்படிப்பட்ட திட்டம் திறந்தது. இதை வந்து நான் வந்து அவங்களோட நேஷனல் பாண்டோட வெப்சைட்டில் போய் உங்களுக்கு அதை ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். நான் இப்போ இருக்கிறது நேஷனல் பாண்டோட வெப்சைட்டில் இருக்கேன். இந்த நேஷனல் பாண்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளான் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக ரீசெண்ட் டயத்தில் பார்க்கலாம். அதற்கு அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது வந்து நேஷனல் பாண்டு 5% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5% ஆனுவல் ரிட்டர்னில் கால்குலேட் பண்ணுறாங்க. இதில் வந்து 3 மாதத்துக்கு வந்து 5% ரிட்டர்ன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பாக்கி இருக்க 2 மாதத்தை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 5% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் இதில் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வந்து குறைந்தபட்சமாக 25,000 நீங்கள் முதலீடு பண்ணணும். அப்படி முதலீடு பண்ணிங்கன்னா தான் வந்து அதுலேருந்து அடிஷ்னல் பெனிஃபிட் நிறையா கொடுக்குறாங்க. நான் சொன்னது மாதிரி இதில் 35 மில்லியனுக்கு வந்து ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க. ஐஃபோன்லேருந்து, வெஹிக்கல்லேருந்து, கார்லேருந்து நிறைய லக்ஸரி கார் வரைக்கும் இவங்க ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க. டைம் டு டைம் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஷார்ட் டேர்மில் யாரெல்லாம் வந்து முதலீடு பண்ண விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த திட்டம் சிறந்தது. அது மாத்திரம் இல்லாமல் நான் சொன்னது மாதிரி அந்த லாக்இன் பீரியடை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ 5%ங்கிறது வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் தான் நான் பார்க்குறேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இப்படிப்பட்ட ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த திட்டம் சிறந்ததாக இருக்கும். எவ்வளோ கால்குலேஷன் பண்ணி பார்க்கலாம். இந்த 25,000க்கு வந்து நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது ஃபிக்ஸட் டெபாசிட்டோட அந்த கால்குலேட்டர் தான் இங்கே பார்க்குறீங்க. இது வந்து UAEயில் உள்ள அந்த கால்குலேஷன் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறதுக்காக தான் வந்து இதை நான் எடுத்து காட்டுறேன். இதில் உதாரணமாக வந்து நீங்கள் ஒரு 25,000 வந்து நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உதாரணமாக வந்து நீங்கள் வந்து இதில் ஒரு 5% ரிட்டர்ன் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம இதில் போட்டுக்குவோம். இதில் நீங்கள் 25,000 நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 25,521 திரகம் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அதாவது 521 திரகம் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக கிடைக்கும். இது 5 மாதங்களை பொறுத்த வரைக்கும். சப்போஸ் இவங்க சொன்னது மாதிரி ஒரு 3 மாதங்களுக்கு இதில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அதில் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 திரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு குறைவான அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும். சப்போஸ் உங்கள் கையில் வந்து ஒரு 100,000 இருந்துச்சுன்னா அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 100,000 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் கிடைக்கிற வருமானம் வந்து சப்போஸ் ஒரு 5 மாதங்களுக்கு நம்ம பார்க்குறப்ப ஒரு 2000 ரூபாய் வந்து அதிகமாக கிடைக்கிது. ஸோ இப்படி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணி அதில் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக என்ன அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்டா இது ஷார்ட் டேர்மில் உள்ளவங்களுக்கு வந்து இது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த திட்டத்தை பற்றி நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் நேஷனல் பாண்டை பொறுத்த வரைக்கும் அதுலேருந்து வர ரிட்டர்ன் வந்து குறைவு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதுக்கு SARWA அப்படிங்கிற அந்த ஆப்பை பற்றி நான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மினிமம் 500 திரம் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 500 திரம் அடிஷ்னலாக கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட பெனிஃபிட்டை நீங்களும் அடைய முடியும், நானும் அடைய முடியும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி ரிஸ்க் எடுத்து யாரெல்லாம் வந்து முதலீடு பண்ணாங்களோ அவங்க தான் வந்து வெல்த்தை எப்பயுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு கன்சர்வேட்டிவாக இருக்கிறத தவிர்த்துக்கிட்டு அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் உங்கள் பணத்தை வந்து ஒரு ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் முதலீடு பண்ணுறப்ப உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட வெல்த்தை கிரியேட் பண்ணுறதற்கான வாய்ப்பு வந்து SARWA மூலமாக நீங்கள் பண்ணிக்க முடியும். ஏன் SARWA மூலியமாக பண்ணிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்டா, இப்போ யூஎஸில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு இந்தியா வழியாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து அதற்கு நம்ம கரன்சி கன்வர்ஷன் லாஸ் நமக்கு ஆகும். அதாவது இங்கேருந்து இந்தியாவுக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும், அப்புறம் இந்தியாவிலேருந்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ ரெண்டு விதத்தில் வந்து கரன்சி கன்வர்ஷனில் வந்து நம்ம லூஸ் பண்ண வேண்டியிருப்போம். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு மார்க்கெட்டில் யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணாலும் அதை நீங்கள் விற்றீங்கன்னா அதுலேருந்து வர ப்ராஃபிட்டுக்கு வந்து 20% நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக வேணும்டா யூஎஸ் மார்க்கெட்டில் யூஏஇலேருந்து டைரெக்டாக முதலீடு பண்ணுறதற்கு சிறந்த ஒரு விஷயம் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ யாரெல்லாம் யூஎஸில் முதலீடு பண்ண விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பாக இருக்குது. நான் சொன்ன அந்த பெனிஃபிட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சர்வா ஆப்பை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நான் மேலே இருக்க ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். சர்வாவில் வந்து மூன்று விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சர்வா சேவ் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் சர்வா கிரிப்டோ, அதுக்கப்புறம் சர்வா ட்ரேட் அப்படிங்கிற மூன்று விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. சர்வா சேவ்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 4.5% வந்து அவங்க ரிட்டர்ன் எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் அடிஷ்னல் சார்ஜஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்தது சர்வா கிரிப்டோ கரன்சியில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் அதுலேயும் நீங்கள் முதலீடு பண்ண முடியும். ஃபைனலாக வந்து சர்வா ட்ரேடில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஸ்டாக்லேயும் முதலீடு பண்ணலாம், ETFலையும் முதலீடு பண்ணலாம். அதற்கான வாய்ப்பு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 4000 5000க்கான ஸ்டாக்கள் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. என்ன உங்களுக்கு விருப்பமான ஸ்டாக்கில் நீங்கள் முதலீடு பண்ண விருப்பப்படுறீங்களோ அந்த ஸ்டாக்கில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அடுத்த வீடியோவில் நம்ம நேஷனல் பாண்டில் இருக்க எல்லா திட்டத்தையும் பற்றி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் வந்து குறைந்த அமௌண்ட்டில் யார் முதலீடு பண்ண விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு எந்த திட்டம் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.